அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். காதல் ரதியே அத்தியாயம் இருபத்தி எட்டு. அதுவரை இழுத்து பிடித்து வைத்திருந்த தைரியமும் மனதிடமும் சக்தியை பார்த்ததும் வடிய வறண்டிருந்த கண்கள் மீண்டும் ஈரமாகியது. சக்திக்கு ரேவதியின் கண்ணீரை பார்த்ததும் ஓரளவு கோபம் அடங்கியது என்றாலும் அவள் செய்த முட்டாள்தனத்தை நினைத்து பல்லை கடித்தான். மலர் லேசாக கண்ணை திறந்து மீண்டும் மூடிக்கொள்ள ரேவதி பாவமாக முகத்தை வைத்துக்கொண்டு சக்தியை உதவிக்காக ஏறிட்டாள். சக்தி மலரின் நிலையை பார்த்ததும் நகரு என்று சொல்லிவிட்டு ஆட்டோ டிரைவருக்கு மனதார நன்றி சொன்னதுடன் பையிலிருந்த பணத்தையும் தாராளமாக கொடுத்தான். சக்தி மலரை கைகளில் ஏந்தி கொண்டு உள்ளே செல்ல ரேவதி ஆட்டோக்காரருக்கு நன்றி சொல்லி அனுப்பிவிட்டு கணவனின் பின்னேயே வீட்டிற்குள் சென்றாள். மலரை படுக்கையில் கிடத்தியவன் உடனே மருத்துவருக்கு போன் செய்து நிலையை சொன்னான். சக்தி மருத்துவருக்கு போன் பேசும் பொழுது ரேவதி காற்றோட்டத்திற்காக ஜன்னலை திறந்து வைத்து மலருக்கு சூடாக பாலை எடுத்து வர அடுப்பறைக்கு சென்றாள். மலர் கண்ணை விழித்து பார்த்ததால் மயக்க மருந்தின் வீரியம் அதிகமாக இல்லை என சொல்லி சில மருத்துவ குறிப்புகளையும் போனிலேயே வழங்கினார் டாக்டர். அவன் போனை வைத்த பொழுது ரேவதி பாலை எடுத்து வந்திருக்கவும் அதை பிறகு கொடுக்கலாம், உன்னுடன் பேசணும் என்று மட்டும் சொல்லிவிட்டு மாடிக்கு போனான் சக்தி. கால்கள் பின்னிக் கொள்ள ஆரம்பிக்க தட்டு தடுமாறி கணவனின் பின்னால் சென்றாள் ரேவதி. அறைக்கு போனதும், என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? எங்கிருந்து இந்த மாதிரி அசட்டு துணிச்சல் வந்தது? ஏதாவது நடந்து என்று ஓங்கிய குரலில் ஆரம்பித்தவன் முடிக்க முடியாமல் திணறினான். அவனை பேசவிடாமல் ரேவதி இறுக்கமாக அணைத்திருந்தாள். அணைத்ததோடு இல்லாமல் ஓவென்று பெரும் குரல் எடுத்து அழவேறு செய்தாள் ரேவதி. அழுது கொண்டிருப்பவளிடம் எப்படி கோபத்தை காட்ட முடியும்? அதுவும் நடுங்கியபடி சின்ன குழந்தை போல் பிடித்து கொண்டு அழுபவளை சமாதானம் செய்யாமல் கோபம் காட்டத்தான் மனம் வருமா? லேசாக முதுகில் தட்டியபடி, சரி ரேவதி, ஒண்ணுமில்லை, அழக்கூடாது, இங்கே பார் என்றெல்லாம் சமாதானம் செய்யவும் கொஞ்சம் ரேவதிக்கு நடுக்கம் குறைந்தது. ஆனால் அழுகை குறையாமல் சக்தியின் முகமெல்லாம் முத்தம் கொடுக்க ஆரம்பித்தாள். கண்ணீர் மழையில் நனைந்து கொண்டிருந்தவனுக்கு முத்தமழை பொழியவும் ஒன்றுமே புரியவில்லை. எம்பி நிற்கும் மனைவியின் முகத்தை கைகளில் ஏந்தி கொண்டு என்னாச்சு ரேவதி என்று கேட்டதும் மீண்டும் கட்டிக்கொண்டு அழ ஆரம்பித்தாள்.
சக்திக்கு ரேவதியின் செய்கையிலிருந்து எதையும் புரிந்து கொள்ள முடியாமல் ரேவதி என்று குரலை மட்டும் உயர்த்தினான். கணவனின் குரல் உயரவும் அணைப்பை விலக்கி ம் என்று மட்டும் சொன்னாள். என்னாச்சுடா, ஏதாவது சொல்லிட்டு செய்யலாம்ல, சின்ன குழந்தை கையில் கிடைச்ச பொம்மை மாதிரி பிஹேவ் பண்றியே என்று அவளின் கலைந்த கேசத்தை ஒதுக்கி கண்ணீரை துடைத்தவாறே கேட்டான் சக்திவேல். என்னை இன்னும் கொஞ்ச நேரத்தில் போலீஸ் பிடிச்சிட்டு போக போறாங்க, உங்களை பிரிஞ்சு என்று மார்பில் சாய்ந்தபடி கண்ணீர் வடித்தாள். ரேவதிக்கு எதுவும் தலையில் அடிபட்டு விட்டதா என்று சில நிமிடங்கள் குழம்பியவன், என்னடா பண்ணின, எதுக்கு போலீஸ் பிடிக்கணும் என்று பயத்துடனே கேட்டான். வேறெதுவும் பிரச்சனையில் மனைவி மாட்டியிருப்பாளோ என்ற பயம்தான் சக்திக்கு பெரிதாக இருந்தது. ஆமாம், ஒரு பொறுக்கியை அடிச்சு மண்டையை உடைச்சிட்டேன், கேமரா கட்டை எல்லாம் வச்சு போலீஸ் என்னை கண்டுபிடிச்சிடுவாங்க என மேலே பேச முடியாமல் திணறினாள். ஆனால் பயத்தில் சற்று முன் குழம்பிக் கொண்டிருந்தவனுக்கு கொஞ்சம் நிம்மதி பிறந்தது. ரேவதி முன்னொரு முறை இதே மாதிரி கேட்டது நினைவில் வர, வீட்டை சாம்பிராணி புகை போட்டு கொளுத்த முயற்சி செய்த போதே போலீஸ் உன்னை பிடிக்கல, இப்போ பொறுக்கி மண்டையை உடைச்சதுக்காகவா பிடிக்க போறாங்க என்று சிரிப்பை மறைத்து கொண்டு கேட்டான் சக்தி. அவனது குறும்பை ரசிக்க முடியாமல், நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு சொல்றேன், நீங்கள் கிண்டல் என்று மார்பில் குத்தி கணவனிடம் சண்டை போட்டாள். அவளது கைகளை தடுத்தபடியே, உனக்கு பாக்ஸிங் தெரியும் என்ற தைரியத்தில் தனியாக மலரை பார்க்க போனியா ரேவதி என்று மெல்ல கேட்டான். ம்ஹும், மலருக்கு ஏதோ ஆபத்து என்று உள்ளுணர்வு சொல்லிக்கிட்டே இருந்தது, அதான் என்று தன்னுடைய செயலுக்கு காரணம் கற்பித்தாள். அப்படியே போட்டேனா தெரியுமா என்று நெற்றியில் முத்தம் கொடுத்துவிட்டு, பட்டிக்காடு பட்டிக்காடு, எனது அருமை பட்டிக்காடு, நீ எங்கேயாவது போய் ஆபத்தில் மாட்டினால் ஏதாவது யோசிச்சு பாத்தியா? உன் மாமா எப்படியும் வில்லனிடமிருந்து காப்பாத்த ஓடி வருவான் என்ற நினைப்பில் கிளம்பிட்டீங்களோ என்று ராகம் எடுத்தான் சக்தி. அவள் பேசாமல் மௌனமாக இருந்தாலும் அசட்டு துணிச்சலுக்காக முகம் வாடினாள். மனைவியின் மௌனம் நீடிக்கவும், சரிடாமா, எனக்கு தான் போன் செய்தியே, அப்பொழுதாவது விஷயத்தை சொல்லியிருக்கலாம் தானே, ஏன் சொல்லவில்லை, என்ன நடந்தது என்று பொறுமையாக கேட்டான். மலர் வெளியில் கிளம்பியதில் தொடங்கி பிரியா போன் செய்தது வரை சொல்லிவிட்டு, என்னுடைய செல்போன் நம்பரை டயல் செய்கிறேன் என்ற நினைப்பில் உங்க நம்பரை அழைத்து விட்டேன், சொல்லக்கூடாது என்றெல்லாம் இல்லை, ரொம்ப பயமா இருந்தது, எப்படி சொல்வது என்றும் தெரியல, அதான் என்று கண்களாலேயே மன்னிப்பு வேண்டினாள் ரேவதி. ஓ, எப்படி சொல்வது என்று தெரியாமல் இருக்கும் பொழுதுதான் ஒண்ணுமில்லை என்று சொல்வியா? இன்னைக்குதான் உன் ஒண்ணுமில்லை ரகசியம் புரிந்தது. நிறைய சொல்வதற்கு இருக்கும், ஆனால் எப்படி சொல்வது என்று தெரியாது, சொல்லக்கூடாது என்றும் இல்லை, என்னுடைய விளக்கம் சரிதானா என்று கண்ணடித்து கேட்கவும் சினுங்கினாள் ரேவதி.
அப்படி ஒண்ணுமில்லை என்று சின்ன குழந்தை போல் சொல்லவும், நீ தயவு செய்து இந்த ஒண்ணுமில்லையை மட்டும் சொல்லவே சொல்லாத தாயே, உன் மாமா அப்புறம் உன்னை கைமா பண்ணினாலும் பண்ணிடுவேன் என்று எதுகை மோனையுடன் சொன்னான் சக்தி. எப்பொழுதும் உங்களுக்கு கிண்டல் தான் என்று கமெண்ட் சொல்லிவிட்டு மீதி கதையையும் சக்தியிடம் தெரிவித்தாள். அங்கிருந்த திங்ஸ் எடுக்க போனால் போலீஸ் ஜீப், ஆம்புலன்ஸ் எல்லாம் வெளியே நின்னுட்டு இருந்தது. இப்போ சொல்லுங்க, என்னை பிடிச்சிட்டு போவாங்களா என்று சக்தியின் தோளில் புதைந்து கொண்டு இருக்க கட்டி கொண்டாள் ரேவதி. மனைவியின் செயலில் குறும்புத்தனம் எட்டி பார்க்க, இப்படியே கட்டிக்கிட்டு இருந்தால் புடிச்சிட்டு போக மாட்டாங்க ரேவதி என்று சிரிப்புடன் மெல்ல காதில் ரகசியமாக சொல்ல சினுங்கினாள். கிண்டல் பண்ணாதீங்க என்று விலக முயற்சித்து தோற்றாள். நான் உண்மையைத்தான் சொல்றேன். நீ என்னிடமிருந்து சொல்லாமல் கொள்ளாமல் காணாமல் போனதுக்கு கம்பியை இந்த பக்கம் இருந்து ஒன் டூ த்ரீ, அந்த பக்கம் இருந்து ஒன்னு ரெண்டு மூணு என்று எண்ண வேண்டியதுதான். நெல்லை சொந்த ஊர் என்று சொல்லி பாளையங்கோட்டையே கேட்டு வாங்கிக்கலாம். வேலூர் கூட ரொம்ப தூரம் என்று சொல்லவும் கணவனின் குறும்பை உணர்ந்தாள். இரு கைகளையும் வைத்து லேசாக கணவனை தள்ளிவிட்டு, நான் களி தின்பதில் உங்களுக்கு என்று முகத்தை தூக்கி கொண்டு திரும்பினாள். ஆனால் அவளது தோளை பற்றி திருப்பியவன், நீ ஒன்னும் கவலைப்பட தேவையில்லை ரதிமா, நீ ஒண்ணுமில்லை என்றதுமே ஏதோ பெரிய விவகாரம் என்று நினைத்து வீட்டிற்கு உடனே வந்துட்டேன். வந்தால் மேடம் வீட்டில் இல்லை என்று தொடங்கி சம்பவங்களை வரிசையாக சொன்னான் சக்தி. பின்னர் ரேவதிக்கு உணர்த்தும் விதமாக, நீ தைரியமாக இருக்கிறதை கட்டாயம் பாராட்டுறேன், சந்தோஷமாகவும் இருக்கு. ஆனால் இப்படி அசட்டு துணிச்சல் ஆகாது கண்ணம்மா. தனியாக போய் மாட்டியிருந்தால், அதுவும் அங்கே அந்த இருட்டான இடத்தில் ஒருத்தன் மட்டும் இல்லாமல் நிறைய பேர் இருந்திருந்தால் எவ்வளவு கஷ்டமா இருந்தது தெரியுமா எனக்கு என்று வினவினான். கணவனின் பேச்சில் இருந்த உண்மையை உணர்ந்தவள், சாரிங்க, இனிமேல் இந்த மாதிரி செய்ய மாட்டேன். ஆனால் நீங்களும் என்னை மாதிரி தனியாகத்தானே வந்தீங்க, அந்த நேரத்தில் உடனே செயல்படணும் என்றுதானே உங்களுக்கும் தோணுச்சு என புரியாமல் விளக்கம் கேட்டாள் ரேவதி. தனியாகத்தான் வந்தேன். ஆனால் பாதுகாப்பிற்கும் ஏற்பாடுகளை செய்துட்டு தான் வந்தேன். ராகவ் அப்பா போலீசில் தான் இருக்கிறார் என்று தெரியும் தானே உனக்கு? அந்த நில தகராறில் அவர்தான் பொதுவான ஆளாக இருந்து இன்று மதியம் பேச வந்திருந்தார். வீட்டிலிருந்து அங்கே வரும்பொழுது அவரிடம் போன் செய்து அந்த விலாசத்திற்கு வர சொல்லிட்டேன். இன்னும் சில ஏற்பாடுகளையும் செய்து முடித்த பிறகுதான் அங்கே வந்தேன். துப்பாக்கி சத்தம் கேட்டதும் நான் நடுங்கின நடுக்கம் இருக்கே என்று கை விரல்களை மூடி இறுக்கினான். அவனது முகத்தில் பிரதிபலித்த வலியை பார்த்து ரேவதிக்கு வருத்தமாக இருந்தது.
கணவனின் மூடியிருந்த கைவிரல்களை விரித்து நீவியபடியே சாரி என்று சொல்லவும் சில நிமிடங்கள் மௌனம் தொடர்ந்தது. இனிமேல் ஒரு கண்டிஷன் ரேவதி, தனியாக போவதாக இருந்தாலும் சரி, யாருடன் போவதாக இருந்தாலும் சரி, இனிமேல் எங்கு போவதாக இருந்தாலும் எனக்கு தகவல் சொல்லி பெர்மிஷன் வாங்கிட்டு தான் போகணும். முதல் தடவையே இந்த கண்டிஷனை போட்டிருந்தால் பிரச்சனையே இருந்திருக்காது என்று உறுதியான குரலில் மொழிந்தான் சக்தி. ரேவதி ஆமோதிப்பாக தலையை ஆட்டவும், சரிமா, மற்ற விவரங்கள் எல்லாம் கொஞ்ச நேரத்திற்கு பிறகு பேசலாம், கொஞ்சம் குளிச்சிட்டு வருகிறேன், மலரை போய் பார்க்கலாம் என்று சொல்லி குளிப்பதற்கு ஆயத்தமானான் சக்தி. நானும் போய் குளிச்சுட்டு வரவா என்று ரேவதி சக்தியை நிறுத்தி கேட்கவும் புருவத்தை உயர்த்தினான். நீங்க தானே எங்கே போவதாக இருந்தாலும் சொல்லிட்டு போகணும் என்று சொல்லியிருக்கீங்க என்று மூக்கை பிடித்து ஆட்டி செல்லம் கொஞ்சினாள் ரேவதி. பதிலுக்கு மனைவியின் மூக்கை பிடித்து ஆட்டியபடியே, நாம ரெண்டு பேரும் சேர்ந்தே குளிக்க போகலாமே, உன்னை மட்டும் தனியே அனுப்ப பயமா இருக்குது என்று கேலியாக சொன்னான் சக்தி. ரேவதி சில நொடிகள் பதில் சொல்ல முடியாமல் திணறிவிட்டு பின்னர் தன்னை சமாளித்து கொண்டு, உங்களை பேச்சில் என்னால் வெல்ல முடியாதுப்பா என்று கைகளை உயர்த்தி தோளை லேசாக குலுக்கினாள். அதான் மற்ற விஷயத்திற்கெல்லாம் உன்னிடம் தோற்கிறேனே ரதி என்று கண்ணை சிமிட்டவும் மீண்டும் திணறினாள் ரேவதி. அதெல்லாம் என்று ஆரம்பித்தவளை மேலே சில மணித்துளிகள் பேசவிடாமல் செய்துவிட்டு விலகியவன், நோ மோர் டாக்கிங், சீக்கிரம் குளிச்சுட்டு வா, மலரை பார்க்க போகலாம், ஏற்கனவே ஒரு மணி நேரம் ஆகிடுச்சு என்று அவசரமாக சொன்னான் சக்தி. இருவரும் துரிதமாக குளியலை முடித்துக்கொண்டு மலரின் அறைக்கு சென்ற பொழுது அவள் இன்னமும் கண் விழிக்கவே இல்லை. ரேவதி, ஒரு டவலை எடுத்து குளிர்ந்த தண்ணீரில் நனைத்து அவளை எழுப்ப முயற்சி செய். இன்னைக்கு நைட்டு மயக்கத்திலேயே தூங்க வைக்க கூடாது என்று டாக்டர் சொல்லி இருக்கிறார். நான் போய் மரகதம்மாவை டீ போட சொல்லி எடுத்துட்டு வர்றேன் என்று நகர்ந்தான். சக்தி சொன்னது மாதிரியே முகத்தில் ஈரமான துண்டை வைத்து ஒற்றி எடுக்கவும் சிறிது நேரத்தில் மலரிடம் இருந்து முனகல் கேட்டது. பின்னர் குளிர்ந்த நீரை முகத்தில் தெளிக்க கண்ணை கொஞ்சம் திறந்து பார்த்தாள் மலர். மலர், மலர், எழுந்திரு என்று கன்னத்தை தட்டி ரேவதி எழுப்பும் பொழுது சக்தி கையில் தேநீரோடு வந்திருந்தான். இதை குடு ரேவதி, சூடா மிளகு கஞ்சி தயார் செய்ய சொல்லியிருக்கிறேன் என்று தேநீரை நீட்டவும் மலரை தோள்களில் சாய்த்து புகட்டினாள் ரேவதி. சூடான தேநீர் பருகும் பொழுது நன்றாகவே கண்களை திறந்த மலர் கலங்கியபடியே, எனக்கு என்னாச்சு அண்ணி என்று மெல்லிய குரலில் கேட்டாள். ரேவதி கணவனின் முகத்தை ஏறிடவும், எதுவாக இருந்தாலும் பிறகு பேசிக்கலாம் மலர், உனக்கு எந்த ஆபத்தும் இல்லை, சரியாக சாப்பிடாமல் மயங்கிட்டாய் என்று தெம்பளிக்கும் விதமாக சொன்னான் சக்தி.
அதற்கு மேல் மலருக்கு எதிர்கேள்வி கேட்க ஆற்றலும் இருக்கவில்லை. தலை மிகவும் பாரமாக இருப்பதாக சொல்லி ரேவதியின் மடியில் சாய்ந்து கொள்ள மலரை அழைத்து போய் குளிர்ந்த நீரில் தலைக்கு ஊற்றினாள் ரேவதி. பின்னர் தலையை உலர வைத்து சூடான ஆகாரத்தை கொடுத்து முடித்த பொழுது சக்தி டாக்டர் சொன்ன மருந்துகளை வாங்கி வந்திருந்தான். அம்மாவும் அப்பாவும் இப்பொழுது வந்துடுவாங்க, என்ன சொல்வது என்று சொல்லி ரேவதி யோசனையுடன் கணவனை பார்த்துவிட்டு மலரை நோக்கினாள். மலர், உன்னை யாரும் எதுவும் சொல்ல மாட்டோம், இன்னைக்கு என்ன நடந்தது என்று உண்மையை சொல்லு என்று சக்தி மலரிடம் கேட்கவும் கண்களில் கண்ணீருடன் நிமிர்ந்தாள் மலர். மலரின் தோளை ஆறுதலாக ரேவதி பற்றி கொள்ளவும், இன்னைக்கு பிரியா வீட்டிற்கு போகலாம் என்று கிளம்பினேன். அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் போனதும் அந்த யோகி சன்னா வந்து, பிரியா புது வீட்டில் இருக்கிறாள், நீ டான்ஸுக்கு வந்தால் புது வீட்டுக்கு அழைச்சிட்டு வர சொன்னாள் என்று சொன்னாங்க. நானும் உண்மை என்று நம்பி அவருடன் போனேன். ஆனால் அங்கே போனதுக்கு பிறகு நிறைய பேசினார். அவருக்கு என்னை பிடிச்சிருக்கா, என் கூட வந்துடு, ராணி மாதிரி வாழ வைக்கிறேன் என்றெல்லாம் நிறைய பேசினார். அவன் அந்த மாதிரி பேச ஆரம்பிக்கும் பொழுது, நீ எதுக்கு அங்கேயே இருந்தாய் மலர், அந்த இடத்தை விட்டு வந்திருக்க வேண்டியதுதானே, அல்லது எனக்கு போன் செய்து சொல்ல வேண்டியதுதானே என்று பொறுமை இல்லாமல் கேட்டாள் ரேவதி. நான் உடனே இந்த மாதிரி எல்லாம் என்னிடம் பேசாதீங்க அண்ணா, ராஜ் மாமாவை தான் கல்யாணம் செய்துக்க வீட்டில் முடிவு பண்ணியிருக்காங்க என்று சொல்லிட்டு கிளம்பினேன். ஆனால் அந்த அண்ணன் நான் சொல்றதை கேட்காமல், உன்னை எந்த ஊரு ராஜா வந்து கட்டிப்பான் என்று பார்க்கிறேன் என்று கத்திக்கிட்டே என் கையை பிடிச்சு இழுத்தார். அவரிடம் இருந்து தப்பிச்சு ஓடும் பொழுதுதான் போன் வந்தது. எனக்கு பயத்தில் போன் பேசவும் முடியல. வெளியில் ஓடி வர கூறு இல்லாமல் மாடிக்கு ஓடினேன். ரொம்ப நேரம் என்னால் ஓட முடியல அண்ணி. கொஞ்சம் சோர்ந்து போகவும் அண்ணனும் என்னை துரத்திக்கிட்டே வந்து பிடிச்சு போனை வீசிட்டு ஏதோ மருந்தை மூக்கில் வச்சாங்க. எனக்கு எதுவுமே விளங்கல என்று கண்ணில் நீர்மல்க சொல்லவும் ரேவதிக்கு மிகவும் பரிதாபமாயிருந்தது. உன் அண்ணி வந்து அவனை அடிச்சு தூள் கிளப்பிட்டாள். இனிமேல் எந்த கவலையும் வேண்டாம், தனியாக எங்கேயும் போக வேண்டாம், படிப்பில் மட்டும் கவனமாக இரு என்று மலரிடம் சொல்லிவிட்டு, இந்த விஷயம் நம்ம மூணு பேருக்கு மட்டும் தெரிந்தால் போதும், பெரிய விஷயமாக்க வேண்டாம், அப்பாவிற்கு தெரிந்தால் உண்டு இல்லை என்று அடிதடியில் இறங்கிடுவார், அவருடைய உடம்புக்கும் ஆகாது என்று யோசனையாக தாடை தேய்ப்பவனை குறுக்கிட்டாள் ரேவதி. இது வெளியில் தெரியாமல் பார்த்துக்கிறது தான் நல்லது, நாளைக்கு மலரை ஒரு சொல் சொல்ற மாதிரி வைக்க கூடாதுங்க என்று சொல்லவும் ஆமோதித்தான் சக்தி. சுசீலாவும் வேலாயுதமும் கடையிலிருந்து திரும்பியதும் மலரை பற்றி விசாரிக்க சோர்வினால் ஏற்பட்ட மயக்கம் என்று சொன்னார்கள்.
அனைவரும் உணவருந்தி பேசிவிட்டு அவரவர் அறைக்கு சென்றனர். மாடிக்கு சென்றதும் சக்தி ராகவ் அப்பா விஸ்வநாதனுக்கு போன் செய்து நன்றி தெரிவித்து மேலும் விவரங்களை கேட்டான். யோகேஷிற்கு ஆபத்து எதுவும் இல்லை என்று விஸ்வநாதன் சொல்லவும் புகார் எதுவும் கொடுக்காமல் மிரட்டல் மட்டும் தந்து அனுப்புமாறு வேண்டுகோள் விடுத்தான் சக்தி. யோகேஷின் வீட்டினருக்கும் தகவல் சொல்லி பேசிவிட்டு வைத்து மனைவியை தேடினான் சக்தி. மாடி பால்கனியில் நிலவை பார்த்தவாறு ஈரக்கூந்தலை காய வைத்துக் கொண்டு நின்றிருந்த ரேவதியின் பின்பக்கமாக வந்து அணைத்து அவள் கழுத்தில் முகம் புதைத்தான் சக்தி. என்னடா இன்னும் யோசனை, படுக்க வரலாம்ல என்று கிறக்கமாக அவள் கேசத்தோடு விளையாடியவாறு கேட்டான். மாலையிலிருந்து ஒன்றன் பின் ஒன்றாக நடந்த கூத்தில் சக்தியை மருத்துவமனையில் பார்த்தது கொஞ்சம் பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்க, இப்போது இரவின் தனிமையில் பூதாகரமாக ரேவதிக்கு விஸ்வரூபம் எடுத்தது. அவன் அணைப்பிலேயே திரும்பியவள் அவனை ஒரு முறை நன்கு மேலிருந்து கீழாக பார்த்து முன்பு போலவே அவனை இறுக தழுவி மூச்சு முட்ட முகமெங்கும் முத்தத்தால் அபிஷேகம் செய்தாள். ஏய் ஏய் என்னடா என்றவனும் சில நொடிகளில் அவள் செயலை தனதாக்கிக் கொண்டான். சில நிமிடங்கள் கழித்து அவள் முகத்தை தன் கரங்களில் ஏந்தி நெற்றியோடு நெற்றி வைத்து, இதை கடைசி வரை கொண்டு போகத்தான் எனக்கும் இப்போ ஆசை. ஆனால் என்ன திடீர்னு அம்மாவுக்கு என் மேல் ஒரே லவ்ஸு, அங்கே போட்டோ வேற பெட்டில் இருக்கு என்று கண்ணடித்தான் குறும்பாக. ரேவதி அவன் கழுத்தை இரு கரங்களாலும் தாங்கி பிடித்து, என்கிட்ட நீங்க எதுனாலும் மறைக்க கூடாது, எல்லாத்தையும் சொல்லணும், சொல்வீங்க தானே என்று எதிர்பார்ப்போடு கேட்டாள். இதென்ன சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம என்னமோ சொல்கிறாளே என்று நினைத்து, உன்கிட்ட சொல்லாம வேற யார்கிட்டடா சொல்வேன், கண்டிப்பா எதையும் மறைக்கல சரியா என்று சிறு பிள்ளைக்கு சொல்வது போல் சொன்னான். உங்களுக்கு உடம்புக்கு ஒண்ணுமில்லைல்ல, நல்லாதானே இருக்கீங்க? இவளுக்கு கண்டிப்பாக அந்த யோகியை அடிக்கும் போது ஏதோ ஆகிதான் விட்டது என்று நினைத்து, எனக்கு ஒண்ணுமில்லை, உனக்குத்தான் ஏதோ ஆச்சு, வா இங்கே என்று அவள் கைப்பற்றி அழைத்து சென்று அங்கிருந்த சேரில் உட்கார்ந்து ரேவதியை மடியில் உட்கார வைத்துக் கொண்டார் சக்தி. இப்ப சொல்லு, எதுக்கு நீ இப்ப இதெல்லாம் கேக்குற, எனக்கு என்ன ஆகணும் என்று சரமாரியாக கேள்விகளை வீசினான். ம்ஹும், உங்களுக்கு ஒன்னும் ஆக வேண்டாம், நீங்க நூறு வருஷம் நல்லா ஆரோக்கியமா இருக்கணும், அப்புறம் எதுக்கு இப்ப இதெல்லாம் கேட்ட சொல்லு? நான் இன்னைக்கு மதியம் அத்தைக்கு செக்கப்க்கு போயிட்டு வரும்போது உங்களையும் சொப்னாவையும் பார்த்தேன் என்று ஒரு வினாடி குற்ற உணர்வில் தயங்கியவள் உங்க உடம்புக்கு ஒன்னும் ப்ராப்ளம் இல்லையே என்று அவன் முகத்தை கைகளால் வருடியவாறு கண்களில் நீர் மல்க கேட்டாள். அட லூசே, எனக்கு ஏதோ ஒண்ணுனாதான் நான் அங்கே போகணுமா? நீ இன்னைக்கு அங்கே போனியே, அப்ப உனக்கும் ஏதும் சரியில்லையா என்ன என அவள் கண்களை துடைத்தவாறு தனக்கு ஒன்றுமில்லை என்பதை சொல்லாமல் சொன்னான் சக்தி. ரேவதிக்கு அவன் சுகமாக இருக்கிறான் என்றதும் வயிற்றில் பாலை வார்த்ததை போல் இருக்க, அப்போ சொப்னாவிற்கு என்ன, அவங்க எப்போ வந்தாங்க அமெரிக்காவிலிருந்து என்று கேட்டாள். அதை ஏன் கேக்குற, இன்னைக்கு காலையில் தான் மதுரைக்கு வந்திருக்கா. வந்த உடனே எனக்கு போன் செய்து உடனே வீட்டுக்கு வா, ஹாஸ்பிட்டல் போகணும் என்று அழுதாள். சரின்னு நானும் பாதி வேலையில் போனேன். போனா பெரிய காமெடி தான் என்றான் சக்தி. என்னதான் ஆச்சு அவங்களுக்கு? எல்லாம் பயம்தான். பாண்டியன் அங்கிள் சொப்னாவுக்கு மேட்ரிமோனியலில் அட்வர்டைஸ் கொடுத்திருக்கிறார். அதில் வந்த நாலைந்து ப்ரொஃபைலில் ஒருத்தன் அட்லாண்டாவில் இருந்திருக்கிறான். அவனை சொப்னாவுக்கு கொஞ்சம் பிடித்து போக ரெண்டு பேரும் வெளியே போக வர இருந்திருக்காங்க. அப்படி ஒரு தடவை வெளியே போகும்போது ஆக்சிடென்ட் நடந்துடுச்சு. அப்பதான் தெரிஞ்சிருக்கு அவனுக்கு ஹெச்ஐவி பாசிட்டிவ் இருக்கிற விஷயமே. ஐயையோ என்று ரேவதி எம்பவும் அவளை தன்னுடைய கை அணைப்பில் வைத்தபடி மேலே சொன்னான் சக்தி. ஐயையோதான், நம்ம மேடம் பயந்து அலறி அடிச்சு டிக்கெட் போட்டு ஓடி வந்துட்டாள். அங்கிளுக்கு இந்த விஷயத்தை சொல்ல முடியல. அவளுக்கு கூட பிறந்தவங்களும் வேற யாரும் இல்ல. நாலைந்து நாளுக்கு முன்னாடி போன் செய்து காரணத்தை சொல்லாம அங்கிள் கிட்ட கல்யாணத்தை நிறுத்துங்கன்னு சொல்லி இருக்கிறாள் போலிருக்கு. அது வேற அங்கிளுக்கு ஒரே கவலை. ஏற்கனவே ஆக்சிடென்ட் ஆனது வேற, கூட பயம் வேற சேர்ந்துகிட்டு வரும்போதே நல்ல ஜுரம். எதுக்கு பயப்படணும், அதான் கல்யாணம் ஆகல என புரியாமல் இழுத்தாள் ரேவதி. கல்யாணம் ஆகலதான், அவ சொன்னதை வச்சு சொல்றேன், ஒன்னு ரெண்டு தடவை முத்தம் கொடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஜுரம் வந்ததும் இவளுக்கு பயம் ஜாஸ்தி ஆகிடுச்சு. அதான் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போயிருக்கும் போது எல்லா டெஸ்டும் எடுத்துட்டு வந்தோம். ஒன்னும் பிரச்சனை இல்லை என்று தெரிஞ்சதும் தான் கொஞ்சம் சாதாரணமா இருந்தாள். அதற்கு பிறகுதான் ஜுரமும் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சது. நல்ல வேளை கல்யாணத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சிடுச்சு. யார் செய்த புண்ணியமோ என்றாள் ரேவதி. சக்திக்கு நிஜமாகவே ஒன்றுமில்லை என்ற நிம்மதியில் அவன் தோளில் தலை சாய்த்து கழுத்தை வளைத்து அவன் செய்வது மாதிரியே அவன் காதில் மெல்ல ஊதி செவிமடலை மெதுவாக கடித்தாள் ரேவதி.
சக்தியின் கரங்களும் அவள் இடையை நன்றாக வளைத்து அவள் உடலில் படர ரேவதி மெல்ல, நான் இன்னும் உங்ககிட்ட ஒன்னு சொல்லணும் என்றாள். சக்தி எல்லாம் அப்புறம் சொல்லலாம் என்றான் ரகசியமாக. இல்லை, இப்பவே தான் சொல்லணும் என்றவுடன் என்னவென்று கேட்காவிட்டால் ரேவதி விடமாட்டாள் என்றுணர்ந்து சரி சொல்லு என்றான் அவள் பின்னங்கழுத்தில் கோலமிட்டவாறு. தான் சொல்ல போவதை எப்படி எடுத்துக்கொள்வானோ என்ற பயத்துடனே, இன்னைக்கு உங்களையும் சொப்னாவையும் ஹாஸ்பிட்டலில் ஒன்றாக, அதுவும் அவங்க வேற உங்க தோளில் சாஞ்சுக்கிட்டு இருந்தாங்களா, அதை பார்த்தவுடன் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. எப்படி உங்க மேல வேற ஒரு பொண்ணு சாயலாம் என்று ஒரே கோபம், பழைய பயம் எல்லாம் தலை தூக்கிடுச்சு. ஆனால் சத்தியமா உங்க மேல சந்தேகம் எல்லாம் படலைங்க என்று எண்ணத்தை அவனிடம் விளக்கிவிடும் நோக்கில் பாவ மன்னிப்பு கேட்கும் குழந்தையைப் போல எல்லாவற்றையும் அவனிடம் இறக்கி வைத்தாள். ரேவதியின் முகத்தை நிமிர்த்தி அவள் கண்களை கூர்ந்து பார்த்தவனுக்கு அவளின் எண்ணப்போக்கு நன்றாக புரிந்தது. ரேவதியின் நெற்றியில் முத்தம் ஒன்றை வைத்து, இதுக்கு எதுக்கு நீ இப்படி ஃபீல் பண்ற? நீயாவது யோசனையோட நிறுத்திட்டாய். நானாக இருந்திருந்தால் அவனோட சட்டையை பிடிச்சு சண்டை போட்டுட்டு தான் மறுவேலை. பொறாமை வரணும் கண்ணம்மா, வேற யாரையாவது பார்த்து உனக்கு அந்த உணர்வு வருமா? டேக் it ஈஸிடா என்றான். அவன் தன்னை புரிந்து கொண்டான் என்ற நிம்மதியில் பெருமூச்சு வந்தது. அமைதியாக சில நேரம் கழிய ரேவதி, ராகவ் அண்ணாவோட அப்பாதான் சமரசம் செய்ய வந்தாங்கன்னு சொன்னீங்களே, என்னாச்சு? ஏதும் ஒரு முடிவுக்கு வந்துச்சா என விசாரித்தாள். ம் வந்தாச்சுடா. அந்த நில பிரச்சனைக்காக விஸ்வநாதன் அங்கிள் தான் நடுவிலிருந்து அண்ணன் சுரேஷ், தம்பி ரவி இருவருக்கும் நியாயத்தை எடுத்து சொல்லி, அண்ணன் சுரேஷ் இப்போ அறுபது பர்சன்டேஜ் மட்டும் எடுத்துக்க ஒத்துக்கிட்டார். தம்பி ரவிக்கு நாற்பது பர்சன்டேஜ் கொடுப்பதற்கும் ரெண்டு தரப்பும் ஒத்துக்கிட்டாங்க என்றான். ரேவதியின் கையை எடுத்து தன் கன்னத்தில் வைத்து கொண்ட சக்தி, இன்னொன்று தெரியுமா உனக்கு? அந்த ரவியையே சொப்னாவுக்கு கல்யாணம் முடிக்கலாமா என்று பாண்டியன் அங்கிள் பாக்குறாங்க என்றான். என்னங்க இது? சொத்து தகராறு பண்ணியதா சொன்னீங்க. சொத்துக்கு ஆசைப்பட்டு சொப்னாவை கல்யாணம் செய்துக்கிட்டு பிறகு வேற எதுவும் பிரச்சனை வரப்போகுது. அதுவும் இல்லாம சொப்னா தகுதி படிப்பு என்றெல்லாம் பாப்பாங்களே. சொப்னா திரும்ப அமெரிக்கா போகலையா? இல்லை ரவியும் அமெரிக்காவில் தான் இருக்காரா என தன் சந்தேகத்தை கேட்டாள் ரேவதி. சக்தி, அதான் சொன்னேனேடா, Ravi is a M B A graduate, working in a M N C, நல்ல சம்பளம். ராகவ் அப்பாவும் அவரை பற்றி விசாரிச்சு சொன்னார். நல்ல மாதிரி தான் தெரியுது. சொத்துக்கு ஆசைப்பட தேவையே இல்லடா. அவங்க அம்மா சைடும் சரி அப்பா சைடும் சரி நல்ல பசப்புள்ளவங்க என்று அவள் சந்தேகத்தை நிவர்த்தி செய்தான்.
பின்னர் தொடர்ந்து, அதுவும் இல்லாமல் சொப்னா திரும்ப அமெரிக்கா போவாளா என்று தெரியவில்லை. அந்த அளவுக்கு பயந்து அரண்டு போயிருக்கா. அப்படியே போனாலும் இவராலும் போக முடியும். அதனால் பிரச்சனை இல்லை என்று நினைக்கிறேன். ரவிக்கு இந்த சம்பந்தம் இஷ்டம்தான். ஸ்வப்னா மட்டும்தான் பச்சை கொடி காட்டணும். ஓ அப்படியா, அப்போ சரிதான் என்றாள் ரேவதி நிம்மதியாக. ஆமா அப்படித்தான் என்று அவள் மூக்கை பிடித்து ஆட்டினான். அப்புறம் இன்னொரு விஷயம் என்று ரேவதி ஏதோ சொல்ல தொடங்க, சக்தி நீ விட்டால் ஊர்ல இருக்கிறவங்க கதையெல்லாம் விடிய விடிய பேசுவ, டாக்கிங் டைம் ஓவர் என்று அவள் இதழ்களை அழுத்தமாக சிறை செய்து கைகளில் ஏந்திய வண்ணம் உள்ளே சென்றான். தொடரும். இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.